Hi friends, welcome to bless and be happy. நம்ம இந்த பதிவில் வந்து யூனிவர்ஸ் இன்றைக்கி நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பைல் செலெக்ஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபைல் பைல் வந்து இந்த யூனிகார்ன் பென், செகண்ட் பைல் வந்து த ஸ்வான், ஓகேங்களா, the swan pen. And third one வந்து இந்த கிறிஸ்டல் டிப் இருக்கிற மாதிரி இந்த ஒரு பென், ஓகேங்களா. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து எந்த பென் அட்ராக்டிவாக இருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துகிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு, ஸ்க்ரீனை பாஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஐஸ் ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களுக்கான பைல் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ பைல் ஒன் வந்து இந்த unicorn, pile two swan, pile three வந்து இந்த டைமண்ட் டேப் கிறிஸ்டல் இருக்கிற மாதிரி இந்த பிங்க் கலர் பென், ஓகேங்களா. Okay okay friends, pile one இந்த யூனிகார்ன் பென்னை செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்களுக்கு ஆக்சுவலாக யூனிவர்ஸ் வந்து உங்களை வந்து இப்போது ஆக்சுவலாக ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக நீங்கள் லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து சஃபர் ஆகிட்ருக்கீங்க. அதாவது உங்களோட நேச்சர் எப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பண்ணுறது கரெக்டு தான், நான் எடுக்கிற முடிவு கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள், அதாவது நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நீங்களாக வந்து உங்களுடைய முயற்சிகள் வந்து நிறையா செஞ்சுருக்கீங்க. பட் அதிலெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் நம்பினவங்க வந்து உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கொடுக்க வேண்டிய பணமோ இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஃபேவரோ யாரும் வந்து கொடுக்கல. அவங்களாம் வந்து உங்களை வந்து ஒரு பேக் ஸ்டாப்பிங் தான் பண்ணியிருக்காங்க.
அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து அதையெல்லாம் நினச்சி பாஸ்டில் நடந்த நிறைய விஷயங்களை நினச்சி இந்த மாதிரி நிறையா உங்களை வந்து முதுகில் குத்தியிருக்காங்க, உங்களை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நீங்களும் வந்து கண்மூடித்தனமாக வந்து எல்லாரையும் வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து ஒரு ஒரு ஹோப்ஃபுல்லாக நீங்கள் அவங்கள வந்து அவங்க மேலே ஃபெய்த் வச்சுருந்துருக்கீங்க. பட் வந்து அவங்க வந்து உங்கள் மேலே பட் அவங்க வந்து உங்களுக்கு வந்து பேக் ஸ்டாப்பிங் தான் பண்ணியிருக்காங்க. உங்கள் நாலேஜ் எடுத்துக்கிறதோ இல்லை உங்களை வந்து உங்கள் உங்கள் மூலியமாக ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து அவங்க ஜஸ்ட்டு அவங்க உங்களை பற்றி அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, காசிப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை வந்து வேறு வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த ஒரு முன்னோக்கி போக முடியாமல் முன்னேறி போக முடியாமல் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கன்னிங்னஸோடு வந்து அவங்களோட பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அழகாக வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஓகேங்களா? இன்னும் வாய்ப்புகளோட உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கான ஹீலிங் கொடுத்து உங்களை வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்சு நிற்க வைக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. இப்போ இருக்கிற பீரியட் வேணும்னா உங்களுடைய கர்மாவை வந்து நீங்கள் அனுபவிச்சிட்ருக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்திரிச்சு அந்த பக்கம் போகணும். ஸோ கரை சேரணும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காடோட பிளெஸ்ஸிங்கும் இருக்குது. ஓகேங்களா? லைஃப்பில் உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த டைம் ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து இது வந்து பெர்ஃபெக்ட் டைமிங். இனிமே வந்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் சீனியர்ஸ் ஆகட்டும் இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் நீங்கள் யாரை வந்து யார் உங்களுக்கு ஆல்ரெடி அட் அட்வைஸ் பண்ணியிருந்திருக்காங்க நிறைய பேர், நீ கொஞ்சம் வந்து இப்படியே நீ பண்ணாத, இதை கொஞ்சம் மாற்றி பண்ணு, இதை நீ இப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சில இடத்துல வந்து உங்களுடைய வேலையிலையோ பிஸ்னஸ்லேயோ அட்வைஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. பட் நீங்கள் அதையெல்லாம் வந்து கேட்டுக்கல. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோவம் தான் வருது. கோவமும் உங்ககிட்ட நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு எனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்மூடித்தனமாக நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு போயிருந்துருக்கீங்க. அது வந்து நிறைய வகையில் உங்களுக்கு வந்து லாஸாக தான் இருந்திருக்கு. பணம் நிறையா இழந்திருக்கீங்க, நிறைய வந்து மனவலி, ஹெல்த் வைஸ் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. உங்களுக்கு பேக் பெயின் இருக்கலாம், நெக் பெயின் இருக்கலாம், தலைவலி பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹீலிங் தேவை. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடியது இப்போ கரண்ட்டாக வந்து இருக்கிற டைம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஒரு உங்களை சைலன்ஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது உங்களோட தேர்ட் ஐ சக்கரா வந்து இம்பேலன்ஸாக இருக்குது, ஓகேங்களா? தேர்ட் ஐ சக்கரா வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறனால அதை நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அண்டு த்ரோட் சக்கரா நீங்கள் நினச்சதெல்லாம் பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ரேக்கி தெரிஞ்சால் ரேக்கி பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஃப்ளவர் நேம்ஸ் வந்து நீங்கள் சாண்ட் பண்ணலாம். இல்லை இந்த throat chakra and third eye chakra அந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பீஜ் மந்த்ரா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேர்ட் ஐ சக்கராக்கு வந்து அமெத்திஸ்ட் கிறிஸ்டல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு த்ரோட் சக்கராக்கு வந்து லேபிஸ் லசூலி அந்த ப்ளூ கலர் கிறிஸ்டல்ஸ் வந்து எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அடுத்தவங்க சொல்கிறத வந்து நீங்கள் டாலரேட் பண்ணாமல் மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக வந்து டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து நீங்கள் பண்ண தப்பையே மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கே எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அதையே பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபைனலாக வந்து பார்த்துக்கக்கூடிய உங்களுக்கு கிடைச்சது வந்து லாஸ் தான், நிறைய லாஸ் தான் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் இன்னும் பாஸ்ட்டையே நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே உட்காந்துருக்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்திரிச்சு வந்து அந்த பக்கம் கரை சேரணும் அப்படின்னு யூனிவர்ஸ் வந்து உங்களை வந்து கை கொடுத்து உங்களை வந்து ஹீல் பண்ணி உங்களை அந்த பக்கம் கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட் வந்து இப்போ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பெர்ஃபெக்ட் டைமிங். சரி, கொஞ்சம் நான் வந்து நான் இவங்க சொல்கிறத கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரியலி உங்கள் வெல்விஷர்னு யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. கொஞ்சம் வந்து அந்த ஐடியாஸையும் வந்து கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து ஒரு டீம் ஒர்க் மாதிரியோ ஒரு கூட்டு வியாபாரமோ தொழிலோ பண்ணுங்கள். உங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட சீனியர்ஸ், அதுலேயும் வந்து உங்களோட ஒரு ஃபேத்ஃபுல்லான ஒரு பர்சன், ஒரு வெல்விஷர்னு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட ஒரு அட்வைஸை மட்டும் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்களுக்கான universe message. ஓகேங்களா? Thank you. Okay friends, இப்போ இந்த பைல் டூ, அதாவது இந்த ஸ்வான், இந்த பெண்ணை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம்.
Okay friends, pile two கொஞ்சம் இன்றைக்கி எல்லா ரீடிங்குமே வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, ஒரு மாதிரி மனசு பாரமாக இருந்த மாதிரி இருக்குது. பட் எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கூடவே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அது வந்து இங்கே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஸோ பைல் டூ செலக்ட் பண்ணவங்க ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ரீசெண்டாக நடந்த இந்த மழையினாலேயோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து ஒரு புயல்னாலேயோ நீங்கள் உங்களுடைய அந்த வீடை வந்து நீங்கள் இழந்திருக்கலாம். ஓகேங்களா? வேறு லாஸஸும் நிறைய பார்த்துருக்கலாம். மேபி ஒரு உங்கள் ஃபேமிலி பர்சனோட பிரிவாக கூட இருக்கலாம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ அதாவது எப்படி சொல்கிறது, உங்களோட மனநிலை வந்து எல்லாம் வந்து நம்மளோட நேரம், என்னோடய தலையெழுத்து, நான் பண்ண பாவம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்களோட மனநிலை. அதனால தான் நமக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டகாலமாக இருக்குது, இப்படி அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட்டு அதே நேரத்தில் இப்போ யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரத்தில் கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தோட, ஒரு பேசிக் நீட்ஸோட நல்ல ஒரு ஹாப்பி ஃபேமிலியாக வந்து மறுபடியும் வந்து நீங்கள் எல்லோரும் எந்திரிச்சு நிற்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் உங்களோட ஆஃப்டர் இந்த லாஸ்க்கு அப்புறம் நீங்கள் இப்போ மறுபடியும் இப்போ தான் கொஞ்சம் நீங்கள் என்ன நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், எந்த வகையிலலாம் இந்த பிரச்சனையை வந்து இந்த லாஸை வந்து இதிலேருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வேகமாக விவேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வருது. பட் இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே வந்து இப்போ சொல்லப்போனால் ஒரு ஓவர் டைம்னு பண்ணி உங்கள் ஹெல்த்து கூட பார்க்காம ரொம்பவே வந்து இப்போ வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக் மேலே நீங்கள் ரொம்பவே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. கூடிய சீக்கிரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாம் உங்களுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகிற மாதிரி மறுபடியும் வந்து அந்த பழைய நிலைக்கு, நல்ல ஒரு நிலைக்கு வந்து நீங்கள் எல்லோரும் மீண்டு வந்துடுவீங்க. கடவுளோட பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கார்டு. இது கண்டிப்பாக எல்லா சூழ்நிலைகளும் மாறும். இப்போ இருக்கிறத வச்சு நீங்கள் அதையே வந்து நினச்சி நினச்சி கவலைப்பட வேணாம். அண்டு இன்னொன்று வந்து உங்களுக்கு இங்கே யூனிவர்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு காசன், அதாவது ஒரு வார்னிங் மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த லாஸ் எல்லாம் நினச்சி என்ன சொல்கிறது, நிறைய பேர் மேலே நீங்கள் பேசுகிறப்ப கோவப்படுறீங்க. யாரையும் எது சொன்னாலும் கேட்டுக்காமல் டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகிட்டு ரொம்ப கோவப்படுறீங்க. அதனால வந்து உங்களுக்கு ஹெல்த் வைஸ் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதனால் என்ன பேசணுமோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பேசாமல் ஒரு வேண்டாத வார்த்தைகள் விடுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ரொம்ப ரியாக்ட் ஆகிட்டு பேசுகிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். ஸோ வந்து நீங்கள் உங்களோட த்ரோட் சக்கரா வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஹம் அப்படின்ற அந்த பீஜ மந்திரம் வந்து நீங்கள் சேன் பண்ணலாம். இல்லை இந்த பீச் பைன் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இந்த பீச் பைன் இந்த ஃப்ளவர் நேம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சேன் பண்ணலாம். இன்னொன்று வந்து உங்களோட ரூட் சக்கரா வந்து ரொம்பவே இப்போ இம்பேலன்ஸாக இருக்குது. நீங்கள் ஹீலிங் தெரிஞ்சதுன்னா ரூட் சக்கரா ஹீலிங்கும் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஹெல்த் வைஸும் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து இருக்குது. மெயினாக வந்து சிலருக்கு வந்து பிபி இஷ்யூ இருக்கலாம். அண்டு உடல் வலிகள், உடல் உபாதைகள், வலிகள் வந்து ரொம்பவே நீங்கள் வலியினால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து சமாளித்து வந்தால் தான் உங்களால் வந்து இன்னும் வேகமாக விவேகமாக இன்னும் நல்லா செயல்பட முடியும். நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த என்ன பிளான் போட்டு வச்சுருக்கீங்களோ, எப்படி நம்ம இதிலேருந்து மீண்டு வரப்போகிறோன்னு உங்களுக்கான என்ன ஒரு பிளானிங் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் மறுபடியும் நல்லபடியாக எந்திரிச்சு நிற்க போகிறீங்க. அது வந்து அந்த பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் உங்களை வந்து கொஞ்சம் இப்போ வந்து மாற்றிக்கணும். ரூட் சக்கராவும் நீங்கள் உங்களோட த்ரோட் சக்கராவும் வந்து ஹீல் பண்ணிக்கோங்க. பீச் பைன்னு ஃப்ளவர் நேம் சொல்லி வாட்டர் சார்ஜ் பண்ணி கொடுங்க, குடிங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து எல்லாம் வந்து மாறி உங்களுக்கான வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பீரியட் கடந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஸோ நீங்கள் பீச் பைன் இந்த ஃப்ளவர் நேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லிக்கோங்க. சொன்ன மாதிரி அந்த ஹீலிங் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் கிறிஸ்டல்ஸ் லேப்பிஸில் சொல்லி அண்டு கார்னிலியன் அந்த கிறிஸ்டல்ஸ் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் நல்லபடியாக மாறி வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஹெல்த்தும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மெடிசின்ஸ் கரெக்டான நேரத்தில் எடுக்கிறது, பிபி டேப்லெட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எதுவும் எடுத்துகிட்ருக்கீங்கன்னா அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இருக்கிற ஒரு மனநிலையில் வந்து இதை சாப்பிட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். ஸோ ஹெல்த்லேயும் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. ஸோ சீக்கிரமே எல்லாம் வந்து மாறி வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்கள் கையிலையும் இருக்குது, உங்களோட கோஆப்ரேஷனும் தேவை. யூனிவர்ஸ் வந்து உங்களை கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. உங்களை வந்து கைட் பண்ணி கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. So nothing to worry. கொஞ்சம் நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் கடந்து வாங்க இந்த பீரியடை. சொன்ன மாதிரி ஹீலிங் பண்ணிக்கிட்டு ஹெல்த் வைஸ் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த பீரியடை வந்து அழகாக கடந்து வந்துடலாம். ஓகேங்களா? Thank you friends. Okay friends, pile three இந்த டைமண்ட் கிறிஸ்டல் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பென்னை செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். Okay friends, pile three select பண்ணவங்களுக்கு ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ராப்குள்ளே சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்கீங்க. அதாவது உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயோ இல்லை நீங்கள் வே வேலைக்கு போகிற இடத்துலையோ இல்லை பிஸ்னஸ் பீப்புளோ நீங்கள் நம்பினவங்க வந்து, அதாவது நீங்கள் சில ஃபேவர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருக்கீங்க. அது வந்து அவங்கள அவங்க வந்து உங்களுக்கு வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து அவங்க செய்யலை. ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து வேண்டாத பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் நீங்கள் கமிட் பண்ண இடத்துல கரெக்டாக பணம் கொடுக்காம கொடுக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். அவங்க ஃபேவர் செய்வாங்கன்னு நம்பி நீங்கள் சில இடத்துல சில டீல்ஸ் வந்து கமிட் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து செய்ய முடியாமல் நீங்கள் இப்போ வந்து ஒரு அவங்களெல்லாம் நான் எப்படி சமாளிக்க போகிறேன், ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராப்குள்ளே சிக்கிக்கிட்ட மாதிரி நீங்கள் இப்போ இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து உங்களை பற்றி காசிப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே சமயம் வந்து அவங்க வந்து அவங்களாம் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. நம்ம நம்பினவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்டுக்கோ இல்லை நம்ம கொலீக்கோ நம்ம கொடுத்த ஃபேவரை வந்து நிறைவேற்றலையே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையே அப்படிங்கிற அந்த இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்கெல்லாம் ஜாலியாக தான் வந்து செலிப்ரேஷனில் தான் அவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்கள நம்பி இப்போ ஒரு ட்ராப்புக்குள்ளே நீங்கள் தான் வந்து சிக்கியிருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டு ஒரு எயிட் மந்த்ஸாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நமக்கு இப்படி தர்ம சங்கடம் ஆயிடுச்சு, நான் எல்லாருக்கும் என்ன பதில் சொல்ல போகிறேன், எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், நான் சொன்ன அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் எல்லாருக்கும் அவங்களுக்கு உரிய பணத்தை எல்லாம் எப்படி நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து லாஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸாக வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஸோ அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து இனி நீங்கள் உங்கள்கிட்ட நல்ல ஒரு பிளானிங் இருக்குது. இனிமேல் வந்து நீங்கள் அந்த இதில் பட்டு வந்தனால இப்போ உங்களோட மைண்டு வந்து ரொம்பவே வந்து நீங்கள் ஆக்டிவாக, அதாவது ஒரு வேகத்தோடையும் விவேகத்தோடையும் வந்து நல்ல பிளானிங்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் ஆக்சுவலாக வந்து நீங்கள் யார்கிட்டயோ இருந்து இன்னும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபேவராக ஒரு லாஸ்ட்டாக நீங்கள் யாரையோ நம்பியிருக்கீங்க, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு குட் நியூஸ் வருமா, அவங்களாச்சும் நமக்கு ஃபேவராக ஃபேவராக இருப்பாங்களா, நம்ம கேட்டதை வந்து கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க. ஸோ அதுதான் இப்போ உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜிங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல ஒரு ஃபேவரான ஒரு ஹெல்ப் ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக இப்போ மணி கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் யார்கிட்டயாச்சும் கேட்டிருந்தீங்கனாலும் சரி அதுவும் கிடைக்கும். இல்லை பேங்க் லோன் ஆகட்டும் அதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்டு சிலர் வந்து ஃபாரினுக்கு கூட நீங்கள் போகணும் அப்படின்னு கூட ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் வந்து நல்லபடியாக வந்து அதுக்கான அந்த ப்ராசஸும் வந்து சுமூகமாக நடக்கும். உங்களுக்கு ஃபாரின் போகவும் நல்ல சான்சஸ் வந்து அமையும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் உங்களை வந்து நீங்கள் நம்பினவங்க உங்களுக்கு ஃபேவர் பண்ணலை அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து உங்களையே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீங்களே வந்து உங்களை வந்து அதாவது ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோடு இல்லாமல், ஒரு முகமலர்ச்சியோடு இல்லாமல், ஒரு சந்தோஷம்னா என் ஒரு மகிழ்ச்சினா என்ன, ஒரு ஜாய்ஃபுல் ஸ்டேட்லேயே வந்து நீங்கள் இல்லை, உங்களையே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஸோ இந்த நிலைமை வந்து மாறும். ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கள ஃபர்கிவ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் வந்து வருவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து வருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைரக்ஷனாக இருக்குது, இது நல்ல ஒரு நியூ டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் பட்டு வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கான நபர்கள், கரெக்டான நபர்கள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அனுப்பி வைப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஹெல்ப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஃபேவர் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இன்னும் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவ அவசியம்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த ஃப்ளவர்ஸ் கார்டும் பாருங்கள், ஹனிசக்கிள் லார்ஜ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கு. ஸோ பழசையே நீங்கள் நினச்சிட்டு திரும்ப திரும்ப அதையே வந்து நினச்சிக்கிட்டே இருக்காமல் அந்த ஹோப்பை வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கான கரெக்டான மனிதர்களை வந்து ஹெல்ப்புக்கு கரெக்ட் டைமில் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நீங்கள் உங்களுடைய த்ரோட் சக்ரா அண்டு மணிப்புரக சக்ரா அண்டு ரூட் சக்ரா இது மூணையும் வந்து இம்பேலன்ஸை இது மூணையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மொடாலிட்டி உங்களுக்கு தெரியுமோ அது மூலிமா வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இந்த ஃப்ளவர் நேம்ஸ் ஹனிசக்கிள் லார்ஜ் கார்ஸை வந்து நீங்கள் வாட்டரில் சார்ஜ் பண்ணி குடிங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை கொடுக்கும். நீங்கள் அங்களோ உங்களோட அந்த ட்ராப் கண்டிஷன்லேருந்து வெளியே வந்து நீங்கள் இன்னும் உங்களுடைய அந்த பிளானிங்கை வந்து இன்னும் வேகத்தோட விவேகத்தோட இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணி போகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு நல்ல அதில் வந்து ஃபினான்சியலி எல்லா வகையிலையும் நல்ல பெனிஃபிட் இருக்கும், ஒரு சுபிட்சம் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து இப்போ கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? Okay friends, thank you. And நம்ம சேனல் வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. அண்ட் இன்னும் சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு இனி வரக்கூடிய இந்த ஒரு லாஸ்ட் வீக் வந்து டிசம்பர் ஆல்மோஸ்ட் நம்ம லாஸ்ட் வீக்கில் இருக்கிறோம். ஸோ இந்த லாஸ்ட் வீக்கில் வந்து நான் இந்த bach flower remedy, அந்த கார்ட் ரீடிங் இதெல்லாம் consultation ten percent consultation and flower மெடிசன்ஸ்லேயும் வந்து டென் பர்சன்ட் கன்சல்டேஷனோட நான் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இந்த சான்ஸ் வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் வேணும்னா அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். Medicines, flower remedy, consultation medicines வேணும்னாலும் நீங்கள் எந்த அப்பாயின்மெண்ட்னாலும் இதில் புக் பண்ணிவிட்டு நீங்கள் பேசிக்கலாம். Okay friends, thank you.